மிகச்சிறிய வயசுலேருந்து நம்ம எனக்கு அறிமுகமான ஒரு நாமம். எங்கள் அம்மா இதை எனக்கு காட்டி கொடுத்த அந்த நாமம் ராம் ராம். கஷ்டம் வரும்போது, மனசில் ஏதேனும் சந்தேகம் வரும்போது, ஒரு சவால் எழும்போது, குழப்பம் வரும்போது, இப்படி எந்த தருணத்துலேயும் மனசில் டென்ஷன் நடக்குமா நடக்காதா என்ற டென்ஷன் வரும்போது, பயம் வரும்போது, ராம ராம்னு சொல்லு, அவ்வளோதான். அது இன்றைய வரைக்கும் தொடர்றது. என்னறியாமல் அப்படி அந்த மாதிரி சமயங்கள் வரதில்லை. அது ராமநாமம் சொன்னதுனாலையா அல்லது தெரியாது, அது மாதிரி சம்பவங்கள் வந்ததில்லை. சும்மா ஒரு பஸ்ஸுக்கு நிற்கும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே போய் சேரணும்னு சொன்னால் கூட என்னறியாமல் அந்த ராம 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 அது இருக்கும். அதுக்கு பிறகு சிறு வயசுலே, ரொம்ப சின்ன வயசுலேயே எனக்கு மனப்பாடமான ஒரு ஸ்லோகம், அதுவும் அம்மா மூலமாக. ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் ரிகோதரம் சயனே யஸ்மரே நித்யம் துஸ்வப்னம் தஸ்ய நஷ்யதி. ராமனை, முருகனை, அனுமானை, வைனத்தேய கருடனை, பீமனை ராத்திரி படுக்கும் பொழுது அவர்களை நினைத்தா கெட்ட கனவுகள் வராது. கெட்ட கனவுகள் இல்லை, எனக்கு கனவே வந்ததில்லை. பல வருஷங்கள் கனவே வராது. அல்லது எனக்கு ஆழ்ந்த தூக்கத்தில் அது வந்திருக்கும், எனக்கு ஞாபகம் இல்லையோ தெரியல. ஆனால் திடுக்கிட்டு எழுந்தேன், கனவு என்னை எழுப்பி விட்டது. காலையில் எழுந்த உடனே ஒரு புதிராக இருந்தது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததில்லை. இந்த ராமநாம, இந்த ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் ரொம்ப வருஷங்களாக சின்ன வயசுலேருந்து சொல்லிட்டு வரோம். ராமனுக்கும் எனக்கும் அதுதான் ஒரு உறவு. அதே போல் ராமாயணம். சின்ன வயசில் நம்ம வீட்டில் எல்லோரும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் வாரத்தில் ஒரு நாள் சொல்கிற பழக்கம் இருக்குது, இருந்தது. அதில் ஒரு ஸ்லோகம் மனசில் நின்ற ஒரு ஸ்லோகம், ஸ்ரீராம ராம ராமே தே ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இது ஒரு தடவை சொன்னால் போதும். நான் கூட ஒரு சின்ன வயசில் ஒரு கேள்வி கேட்டேன் யார்கிட்டயோ யார்கிட்டயோ ஒரு தடவை சொன்னால் ஆயிரம் நாமங்களுக்கு சமம்னு சொல்கிறோம், அந்த அந்த ஸ்லோகத்தை நாம் எதுக்கு மூணு தடவை சொல்கிறோம் அப்படின்னு. இது ராமநாமத்துடைய ஒரு சிறப்பு. ராமா மிகச்சிறந்த ஒரு அழகான எளிமையான ஒரு நாமம் ராமா.
அதே போல் அவனுடைய அந்த ராமாயணம், அவனுடைய வாழ்க்கை, ராமன் பேர் சொல்வது, ராமன் பஜனை பாடுவது, ராமன் கோவிலுக்கு போவது, அதெல்லாம் வேணும். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை படிக்கணும். நம்ம எல்லோரும் படிக்கணும். சின்ன வயசுலேயே படிக்கணும். நாம் படித்திருக்கணும், படிக்க வைக்கணும். நம்ம இதை கட்டாயப்படுத்தி யாருக்கும் நீ படித்தாகணும், அவனுடைய வாழ்க்கையுடைய திசையை நம்மால் முடிவு செய்ய முடியாது. ஆனால் நம்ம வீட்டில் ராமாயணம் இருக்கணும், அது போற்றப்படணும். சும்மா ஒரு கோ கார்னரில் கிடக்கக்கூடாது. போற்றப்படும் போது இயற்கையாக குழந்தைகள் அதை எடுத்து படிக்க தோணும். நாம் எதை போற்றி மதிக்கிறோமோ அதை தான் குழந்தைகளும் மதிக்கும். அந்த ராமாயணம் நாம் நம்ம வீட்டில் இருக்கணும். அது சிறு வயசில் படிக்கப்படணும். நான் ராமாயணம் படித்த அந்த சம்பவம் எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. எனக்கு அப்போது ராமாயணம் ஒரு புனித புஸ்தகம், அது தெய்வீக புஸ்தகம், அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. வால்மீகி அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம வீட்டில் ஒரு சக்கரவர்த்தி திருமகன்னு ஒரு ஸ்ரீ ராஜாஜி எழுதிய ஒரு புஸ்தகம் இருக்குது. அதை எடுத்து நான் படித்தேன். அது எப்போது அங்கெல்லாம் விஜயதசமியிலேருந்து தீபாவளி வரைக்கும் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் லீவு கிடைக்கும் காலாண்டு பரீட்சைக்கு அப்புறம். அந்த சமயத்தில் லீவு நாளில் ஒரு நாவல், ஒரு புஸ்தகம் நிறைய படிக்கிற பழக்கம் இருந்தது. ஆனந்த விகடன் வரும், கல்கி வரும், அதில் இருக்கிற பல கதைகள், கட்டுரைகள், அருணாச்சல மகிமை, அம்மா, ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமணரை பற்றி அப்படின்லாம் நிறைய விஷயம் அதெல்லாம் படிக்கிற, இயற்கையாகவே படிக்கிற பழக்கம் இருந்தது. இதை எடுத்து படித்தேன். வெறும் ஒரு புஸ்தகம், ஒரு நாவல், ஒரு கதை அப்படிங்கிற அர்த்தத்தோடு அந்த லீவு நாளில் அப்பப்போ படிப்பேன். எப்போ கையில் வருதோ அப்போ படிப்பேன். ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. எந்த இடத்துலையும் உட்கார்ந்து படிப்பேன். மரத்தடியில், வெளியில், தோட்டத்தில், அல்லது படுக்கை அறையில், சாமி ரூமில். இது ஒரு தெய்வீக காரியங்கிற எண்ணம் இல்லாமல் அதை படித்தோம். ரொம்ப ஆழ்ந்து படித்தேன். அதில் ரொம்ப ஈடுபட்டேன். ஒரு பத்து பன்னெண்டு நாள் அது படித்து முடித்த பிறகு ஒரு நாள் வீட்டில் அன்றைக்கி எந்த காரணமும் இல்லாமல் சக்கரை பொங்கலை பாயசமும் அதை பண்ணியிருந்தாங்க. சக்கரை பொங்கல் பொதுவாக காரணம் இல்லாமல் இனிப்பு சாப்பிடக்கூடாது, அதுதான் நம்ம வீட்டில் பழக்கம் இருந்தது. அதனால் இனிப்பு பண்ணினாலே அன்றைக்கி என்ன காரணம், இன்றைக்கி என்ன ஸ்வீட்டு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கிறேன்னு கேள்வி வரும். அன்றைக்கி நான் கேட்டேன். அம்மா சொன்னால், இன்றைக்கி ராமர் பட்டாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு. என்ன பட்டாபிஷேகம் நடந்தது, எங்கே போகணும், நம்ம தான் போ இன்னும் போகலையே, பகவத் பாத சபா கோயிலுக்கும் போகலையே அப்படின்னும் போது, இல்லை இன்றைக்கி ராமாயணம் படித்து முடித்த பட்டாபிஷேகம் முடிஞ்சது. அம்மா கவனிச்சிருக்கிறாங்க நம்ம எடுத்து படிக்கிறத இதெல்லாம். நான் ஒரு ஏழாவது இதுலையாவது இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன், ஏழாவது ஏதோ படிக்கிறபடி. அப்போது இப்போ கவனிச்சிருக்கிற அதை சக்கரை பொங்கல் பண்ணது. ராம பட்டாபிஷேகத்துக்கு சக்கரை பொங்கல் பண்ணுறான்னு சொன்னால், ராமாயண புஸ்தகத்தை படிக்கிறதுக்காக படித்து முடித்ததற்கு சக்கரை பொங்கல் செய்கிறான்னு சொன்னால், இது ஒரு உயர்ந்த புஸ்தகம் என்ற கருத்து வெறும் ஒரு அழகான கா காவியம், ஒரு நல்ல நாவல் மட்டும் இல்லை, இது ஒரு புனித தெய்வீக புஸ்தகம் என்ற ஒரு கருத்து ரொம்ப ஆழமாக மனசில் பதிந்தது. அதுதான் ஸ்ரீ ராமாயண, அந்த ராமநாமம், ராமாயணம் என்னுடைய சில்ல அல்ப வாஷ் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு அறிமுகம். அதை பற்றிய நமக்கு ஒரு மனசில் ஒரு உறுதி, மரியாதை உருவாக்கிய சம்பவம். அடுத்து நான் கல்லூரி காலேஜ் படிக்கும்போது ஒரு தடவை அயோத்தியா போயிருந்தேன். அயோத்தியா போனபோது அந்த கட்டடத்தில் பூட்டு போட்டு ஜெயில் மாதிரி, அந்த சிறை கம்பிகள் மாதிரி ஒரு ஜ கேலரி தான் போட்டு நாங்கள்லாம் ஒரு ஐம்பது நூறு அடி தூர தூரத்துலேருந்து தான் பார்த்தோம். நான் எனக்கு அப்போ சங்கம், இந்து ராஷ்டிரம், வாழ் இது இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இது என்ன அநியாயம் இது? நம்ம தேசத்தில், நம்ம ஊரில் ராமன் பிறந்த இடத்துல, அந்த இடத்துல அவன் சிறைக்குள்ளே ஜெயிலுக்குள்ளே இருக்கிறான். என்ன இது? என்ன அரசாங்கம் இது? நான் வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது. பாலிட்டிக்ஸ் பேசுவோம், நிறைய பேசுவோம், வீட்டில் செய்திகள் தினம் கேட்போம். ஐந்தாவது படிக்கிற காலத்துலேருந்து தாத்தா என்ன பக்கத்தில் உட்கார வச்சு ராத்திரி ஒன்பது மணி ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் கேட்க வைப்பார். நேஷ்னலைசேஷன் பேங்க் நேஷன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது நான் ஐந்தாவது படிக்கிறேன். அந்த நியூஸ் கேட்டு அன்றைக்கி பெரிய டிஸ்கஷன் வீட்டில், நேஷ்னலைசேஷன், எல்ஐசி, இந்த இது பேங்க் எல்லாம், இந்திரா காந்தி. அப்படி அரசியல்லாம் பேசி அரசியல் சூழ்நிலை இருந்தால் கூட இந்த விஷயம்லாம் தெரியாது அயோத்தியா பற்றி. அதுதான் எனக்கு முதல் அறிமுகம் இந்த அயோத்தியா ஸ்ரீ ராம ஜென்மபூமி போராட்டத்தோடு. அதை நான் விவரமாக அடுத்த இதில் சொ சொல்கிறேன். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு இந்த இன்னை வரைக்கும் இன்னை வரைக்கும் சொல்ல முடியாது, தொண்ணூற்றி ரெண்டு அயோத்தியா அந்த இடித்த வரைக்கும் இந்த போராட்டத்தோடு மனஸ்பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக இணைந்திருந்த ஒரு அற்புதமான ஒரு சமயம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய சீதாய சீதாயாः பதயே நமஹ. ரகுநாதாய நாதாய சீதாயாः பதயே நமஹ. ராம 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 ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஜெய் ஸ்ரீராம்.
ஓ.